ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு சவரன் தங்கம் எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை. ஒரு கிராம் வெள்ளி நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்து கருப்பு பெட்டி மீட்பு. பதினைந்து நாட்களுக்கு பிறகே விபத்துக்கான உண்மையான காரணம் தெரியவரும் என விமான போக்குவரத்து துறை தகவல். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான விபத்து ஏற்பட்ட இடத்தில் பிரதமர் மோடி நேரில் ஆய்வு. விமான விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். நீலகிரி மாவட்டத்திற்கு இரண்டு நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை. தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் உதகை வருகை. மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு. கொரோனா பரவல் குறித்து மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். கனமழையால் குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பு. அருவிகளில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை. தென்காசி அருகே முதியோர் காப்பகத்தில் உணவருந்திய நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. ஆதரவற்றோர் இல்லத்திற்கு சீல் வைப்பு. காப்பக உரிமையாளர் கைது. ஈரான் மீது இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியதால் பதற்றம். தலைநகர் தெஹ்ரானில் உள்ள அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து தாக்குதல். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதால் ஈரானில் வசிக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தல். ஈரானில் வசிக்கும் இந்தியர்கள் அத்தியாவசிய தேவையின்றி வெளியே செல்ல வேண்டாம் என இந்திய தூதரகம் எச்சரிக்கை. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் ஸ்டட்கர்ட் ஓபன் டென்னிஸ் தொடர் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முன்னேறினார் Alexander Zverev. Stuttgart open tennis தொடரின் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோகன் போபண்ணா சாண்டகரில் ஜோடி அதிர்ச்சி தோல்வி. டெய்லர் பிரிட்ஸ் ரெஹேகா இணையிடம் நேரில் செட்களில் வீழ்ந்தனர்.